இந்த வீடியோவில் ஒரு சின்ன பையன் எப்படி சாமி ஆடுறாரு பாருங்க. இவர் ஆடுறதை பார்த்த உடனே தெரியுது இவருக்குள்ளே ஏதோ காளி இறங்கி ஆடிக்கிட்டு இருக்குதுன்ட்டு. ஆனால் இவர் காளி வேஷம்லாம் போடலை, இவர் குரத்தி வேஷம் தான் போட்டிருக்கிறாரு. இவருக்குள்ளே இந்த காளி இறங்கியிருக்கிறாங்க. அந்த ஊர்க்காரங்க சுடுகாட்டு காளி இறங்கி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னமோ இதில் மையான காளி இறங்குற மாதிரி எனக்கு தோணுது. எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, இவர் தலையில் கையை வச்சுட்டு இந்த மாதிரி ஆடுறது வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். மையான காளி தான் பெரும்பாலும் இந்த மாதிரி ஆடி போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு சுடுகாட்டு காளி கூட இந்த மாதிரி தலையில் கையை வச்சு ஆடி நான் வீடியோ போட்டதில்லை, பார்த்ததும் இல்லை. இவர் வந்து சாமி ஆடுற மொதல் வருஷமே அந்த முன்னாடி தாடகை வேஷம் போட்டிருக்கிறவங்க கிட்ட போயிட்டு அழைக்கிறாங்க, வா வா இறங்கு இறங்குன்னு சொல்லிட்டு அழைக்கிற மாதிரி சாமி ஆடுறாங்க. அவங்களும் தலையை ஆட்டுறாங்க, வர்றேன் வர்றேன்ட்டு. திடீர்னு பார்த்தா அந்த தாடகையும் பயங்கரமாக சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. தாடகை இறங்குன உடனே அவர் காளி படத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த தாடகையோட ஆயுதம், அது கைத்தறின்னாங்க, அது பேர் எனக்கு தெரியல கரெக்டாக. அந்த கைத்தடியை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வச்சுட்டு சாமி ஆடுறாங்க. இது எந்த ஊர்னா திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி விளக்கு. நான் இது வரைக்கும் சுடுகாட்டு காளி வேஷம் போட்டிருக்கிறவங்க இந்த மாதிரி தலையில் கையை வச்சுட்டு சாமி ஆடி பார்த்ததில்ல. ஆனால் மையான காளி ஆடுற மாதிரி நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கேன். நம்ம யூடியூப் சேனலில் கூட போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இவங்க என்ன சாமியாக இருக்கும்னு தோணுதோ நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். மக்கள் எல்லாருமே காளியை மந்திரம் சொல்லி ரொம்ப ஆரவாரமாக அழைக்கிறாங்க. அழைச்ச உடனே அந்த மந்திரத்தை கேட்ட உடனே சாமி எப்படி வர்றாங்க பாருங்கள். அந்த ஓம் காளி ஜெய் காளின்னு முத்தாரம்மனோட மந்திரத்தை சொன்ன உடனே சாமி ரொம்ப துடியாக இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கூட நின்று தாடகையும் மறுபடியும் ரொம்ப சாமி அருள் இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டாரு.
ஓம் ஓம் காளே ஜெய் ஜெய் காளே ஓம் ஓம் காளே ஜெய் ஜெய் காளே ஓம் ஓம் காளே ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.